மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோ நவபாஷான வேல் முருகனுக்கு, அஸ்தினாபுர முருகனுக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு, வடபழனி சித்தருக்கு, அறிந்தார்க்கினியனார் சித்தருக்கு, திருப்போரூர் முருகனுக்கு, தவ திரு சிதம்பர சுவாமிகளுக்கு, பாம்பன் சுவாமிகள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. நாங்க வந்து நவபாஷான மகளிர் குழு. பரணிக்கு வந்து விபூதி பிரசாதம் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அந்த விபூதி இந்த கோவில்ல, நவபாஷாண கோவில்ல ஒரு ஸ்பெசிபிக் என்னன்னா, விபூதி அவருக்கு அபிஷேகம் பண்ண விபூதி, அவருக்கு அபிஷேகம் பண்ண சந்தனம், அதெல்லாம் வந்து தீரா நோயை தீர்க்கக்கூடியது. அதெல்லாம் வந்து எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க. வாங்கி அதை சாப்பிட்டு அதுக்கெல்லாம் தீர்ந்துருக்கு. அது மாதிரி வேலை கிடைக்காதவ வேண்டிட்டு இது பிரார்த்தனை பண்றா, வேலை கிடைக்கிறதுக்கு. அது மாதிரி கல்யாணம் ஆகாதவ வந்து பிரார்த்தனை செலுத்திருக்கா, கல்யாணம் ஆயிருக்கு. குழந்தை பிறக்காதவ வந்து பிரார்த்தனை செலுத்திருக்கா. எல்லாமே அவ அவளுடைய இஷ்டம். எல்லாரும் விரும்பி எப்படியா பார்த்து வந்து தேடி வராங்க. சில பேருக்கு பக்கத்துலயே இருக்காங்க, அவங்க வரல. வந்துட்டு இவ்வளவு நாளா தெரியாம போச்சே அப்படின்னு கேக்குறவங்களும் இருக்காங்க. எல்லாருக்கும் முருகனுடைய அனுகிரகம் கிடைக்கணும். அதனால எல்லாரும் வாங்க, வந்து நாங்க அனுபவிச்ச மாதிரி நீங்களும் அனுபவிக்கணும். எல்லாரும் வந்து முருகனை பார்த்து அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஜெய்சங்கர் அதிபதி. நான் இப்போ எங்கே இருக்கேன்னா, அதாவது அஸ்தினாபுரங்க. அஸ்தினாபுரத்தில் அதாவது வந்து நம்ம வந்து நவபாஷாண முருகர் இருக்காருங்க. நவபாஷாண முருகர் அவர் எங்கன்னா வடக்கு மசீத் தெருன்றாங்க. அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரணும். நீங்கள் கேட்டிங்கன்னா ஈஸியாக வரலாம். அது வந்து எப்படின்னா, நம்ம வாங்க அப்படியே வாங்க, நான் காட்டுறேன் பாருங்க முருகரை, நவபாஷாண முருகர். விநாயகர் பிடியதன் உருமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. பிள்ளையார் இருக்காரு, பார்த்துட்டீங்க. இப்போ அப்படியே வாங்க. இப்போ நீங்க பார்க்கறது வந்து ஜலகண்டேஸ்வரர், சரிங்களா? இவர் வந்து பாதரசத்தால் உருவாக்கப்பட்டவர் தான் இந்த லிங்கம் சிவபெருமானே. அதனால இவர் வடபழனி சித்தருடைய குருநாதர் தான் இவர். இவர் வந்து ஐயா வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காரு. அவருடைய அஸ்தியை தான் வைத்து இது வரைக்கும் ஒரு தோராயமா சொல்லணும்னா ஒரு 20 ஆண்டு காலமாக வழிபட்டு வராங்க ஐயாவை. சரிங்களா? வடபழனி சித்தர் குருநாதர். இவர் வந்து வடபழனி சித்தர். இவர் தான் வந்து அவரை குருநாதரை வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காரு. சரிங்களா? அதான் இவங்க தான் ஒரு அதாவது நம்ம இப்போ வந்து நவபாஷாண முருகர்கிட்ட வந்துட்டோம். நவபாஷாண முருகர் அதாவது நம்ம வந்து பழனிக்கு தான் போகணும். திண்டுக்கல்ல போனாதான் பழனி ஆண்டவனை தான் நவபாஷாண முருகராக பார்க்கணும். போகர் வந்து பிரதிஷ்டை பண்ணது. ஆனா இங்க சென்னையில அஸ்தினாபுரத்திலேயே ஐயா வந்து இங்க பாருங்க இருக்கார் நவபாஷாண முருகர். அதை தான் உங்களுக்கு எல்லாம் நான் வந்து இந்த அருளாசியை பெற்றேன். அதே போல நீங்க எல்லாம் பெறணும்னு சொல்லி RKK டிவியினுடைய மூலமா வந்து உங்களுக்கெல்லாம் நான் வந்து இதை தெரியப்படுத்துறேன். அதனால வந்து எல்லாரும் வந்து நீங்க எல்லாரும் தரிசனம் பண்ணோம். ஐயாக்காக ஒரு சிறு பாடல். திருப்பூர்ல சிதம்பர சாமி ஐயா இருக்காரு. அவர் தான் வந்து அந்த பாடலை வந்து அருள செய்தாரு. அவருக்காக இந்த பாடல். ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தலைக்கின்ற போரூர் தனி முதலே, நாயேன் பிழைக்கின்றவாறு ஆறு நீ பேசு. நீதி தலைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே, நாயேன் பிழைக்கின்றவாறு ஆறு நீ பேசு. நீதி தலைக்கின்ற போரூர் தனி முதலே, நாயேன் பிழைக்கின்றவாறு ஆறு நீ பேசு.
ஓம் ஸ்ரீராம மகாதேவ சம்போ. ஓம் ஜெய ஜெய ஜெய, ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.